நமக்கு எதிராய் நிற்கிற சக்தி, எதிரி, அதை பார்க்க கூடாது. நம்ம கூட இருக்கிற இயேசுவை கவனிக்கணும். இதுல தான் நம்ம மாட்டிக்கிறோம் சில நேரம். எதிர நிற்கிற இந்த பெரிய இந்த மலை மாதிரி இருக்கிற அந்த பிரச்சனைய, இந்த பிசாச, இந்த சவாலை, இந்த பலவீனத்தை, அதை தான் பார்த்து நம்ம பயந்துறோம். அதை பார்க்கறது தப்பு. அதை கவனி, அதை பெருசா கவனிக்க கூடாது. கூட இயேசு நிற்கிறார். இயேசு எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு நல்லவர், அவர் எவ்வளவு இரக்கமுள்ளவர், எவ்வளவு வல்லவர். அதை யோசிக்கணும். என்னென்னமோ கற்பனை செய்யறதுக்கு இதை கற்பனை செய்யலாம்ல. இல்ல இது நடந்துருங்க, அல்லது ஒருவேளை அது நடந்துருச்சுன்னா என்னங்க, இப்படியே மைண்டு பாருங்க, அப்படியே சிந்தனைகள் அப்படியே ஒண்ணுக்கு அடுத்து ஒண்ணு, அப்படியே கற்பனை மேல கற்பனை வளர்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் கற்பனை செய்யறதுக்கு பதிலா இயேசு நம்மளை எப்படி காக்கிறார், அவருடைய கரத்துக்குள் எப்படி நம்மளை மூடி மறைக்கிறார், செட்டையின் கீழ் மூடி மறைச்சுக்கிறார். ஒருவேளை காற்று வீசினா கூட, கடல் கொந்தளித்தா கூட, இயேசு இருக்கிறதுனால தண்ணீர் மேலே நாம நடக்கலாம். அந்த கடல் அலைகளை காட்டிலும் மேல நாம உயரலாம். கழுகை போல செட்டைகளை அடித்து நாம எழும்பலாம். அதை கற்பனை செஞ்சு பாருங்க. கற்பனையை மாத்துங்க, சிந்தனையை மாத்துங்க.